உங்களோட வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடியுதுண்ணே, வந்து வெயிட் போடுங்கண்ணே. சொன்ன டீம் எல்லாமே. களம் ஒண்ணுல இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி KWSC Naranapuram யோபு நினைவு சாமி கபடி குழு கூமாப்பட்டி. களம் ஒண்ணுல மேட்ச் முடிய போகுதுண்ணே. வந்து வெயிட் போனா வெயிட் போட்டுருங்கண்ணே. களம் ரெண்டுல இளம்புயல் பானாங்குளம் நிர்மல் FC B மேல கோபாலபுரம். வந்து வெயிட் போட்டுருங்கண்ணே.
சபாஸ் சபாஸ்ரா.
KWSC Naranapuram யோபு நினைவாக சாமி கபடி குழு கூமாப்பட்டி வந்து வெயிட் போடுங்கண்ணே. மேட்ச் முடிய போனேன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல.
ஏய், நீ எதுக்கு அவசரப்பட்டுட்டு இருக்க?
நந்தன் மெமோரியல் ராஜபாளையம் களம் ஒண்ணுண்ணே, வந்து வெயிட் போடுங்கண்ணே. அதற்கடுத்து மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் இலந்தகுளம் மெல்வின் நினைவாக காளியம்மன் பி பள்ளபட்டி அண்ணே, வந்து வெயிட் போட்டுக்கோங்கண்ணே எல்லாம்.
ஈஸ்வரமண்டி இன்னும் நல்லா திரும்பி போடுறா, மெண்டல் மாதிரி போடாதடா.
FC B மேல கோபாலபுரம் வந்து வெயிட் போட்டுக்கோங்கண்ணே. வாங்கண்ணே, கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
அப்படி வை. ஈசு பல்குச்சி வாடா. சபாஸ்ரா.
அண்ணே, ஆட்டம் முடிஞ்சுண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. அண்ணே, ரெண்டு இதுல ஆட்டம் முடிஞ்சுண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
என்ன இங்கே வந்துட்டா? கால் தீயா சுடுதுடா.
செருப்பு.
செருப்பு போடக்கூடாது.
Last 3 minutes, captain, last 3 minutes.
அண்ணே, நாரணாபுரம் கூமாப்பட்டி வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுண்ணே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. நீங்க வெயிட் போடவே ஒன்றும் வரலண்ணே. என்ன இப்படி பண்றீங்க? எத்தனை ரவுண்டா சொல்லிட்டு இருக்கோம்ண்ணே?
அடி பத்தியா, ரெண்டு அடி டான்னு லெஃப்ட் ரைட் போடுற அடி.
சபாஸ்ரா.
நீங்க வரலன்னா அஞ்சு அஞ்சு ரைடு தானே விளையாட போறீங்க. நீங்க நாலு டீமும் வர்ற டீம் எல்லாமே அஞ்சு அஞ்சு ரைடு தான் விளையாடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
சபாஸ் மத்த தான். சர்வீஸ் கடா போகுது.
Last 2 minutes. Last 2 minutes.
அண்ணே, நாரணாபுரம் கூமாப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? மேட்ச் முடிஞ்சுனே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. என்னண்ணே பண்றீங்க? கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. எல்லாம் அஞ்சு ரைடு தானே. பொன்பாட்டி அஞ்சு ரைடு கொண்டு கொடுங்கண்ணே. உங்களுக்கு வந்து வெயிட்டே போடாம இருக்காங்க இன்னும். இருக்கீங்களா இல்லையா? கேப்டன் வந்து சொல்லிட்டு போயிருங்க. ஏ கேப்டன் வாயா. நாரணாபுரம்.